வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra Arjun Novo six nought five harvester சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. செகண்ட் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பெரிய டயர் ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. சின்ன டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாது, எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிஎன் தொண்ணூற்றி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சு ஒரு மாதம் ஆகிறத சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆத்தூர் கடம்பூர் அருகில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆத்தூர் கடம்பூரில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra Arjun Novo six nought five harvester கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது.